இதுவரையில் இல்லாத கிடைக்க பெறாத பலவித நன்மைகளை நமக்கு வாரி வழங்கப் போகிறார். நல்லது செய்ய போகிறார். நம்ம உச்சத்துக்கே கொண்டு போகிறார். நம்ம வாழ்க்கையை தரத்தை மாற்றி நம்மளை ஒரு உச்சக்கட்டத்துக்கே கொண்டு செல்ல போகிறார். ஏன்னா நம்ம ராசியில் ஆல்ரெடி நமக்கு அதே டைம் நம்ம ராசிக்கு குரு பகவானும் வந்து அமருகிறார். அமரும்போது நமக்கு தன வரவில் ஒரு எதிர்பார்க்காத பெரிய அள மாற்றத்தை கொடுக்க போகிறார். கடன் தொல்லைகள் எல்லாம் விடுபட போகிறீங்க. எப்படி இதுவரையில் இந்த கடன் தொல்லை விடுபட்டு கடன் எல்லாம் தீர்க்க போகிறீங்க. தொழிலில் பெரிய லாபத்தை கொடுக்க போகிறார். தொழிலை விரிவுபடுத்த போய் பல மடங்கு, ஒரு பிரான்ச்சு ரெண்டு பிரான்ச்சு ரெண்டு இருந்து மூணு இப்படி தொழிலை விரிவுபடுத்த போகிறார். நூறு பேர் வேலை செய்கிற இடத்துல இன்னும் ஒரு நூறு பேர் ஆள் எக்ஸ்ட்ரா எடுப்பீங்க. ஐநூறு பேர் வேலை செய்கிற இடத்துல ஒரு அறநூறு எழுநூறு பேர் ஆள் எடு பற்றாக்குறைகள் வரும். ஆட்கள் எடுத்துக்கொண்டே இருப்பீர்கள். வருமானம் பெருகிக் கொண்டே இருக்கும். பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுவீங்க. கண்டிப்பாக ராகு பகவான் நிறைவேற்றி கொடுப்பார். தடைப்பட்டிருந்த அனைத்து காரியங்களும் விலகி சுபகாரியங்கள் கண்டிப்பாக வீட்டில் நடக்கும். அது அந்த மாற்று கருத்தும் கிடையாது. மனசுக்குள் அதாவது காதல் செய்பவர்களுக்கு அந்த காதலை வெற்றியை கண்டிப்பாக கொடுத்துடுவார். ஏன்னா இவருடைய வேலையை அழகு ப சந்தோஷத்தை கொடுத்து பார்ப்பது தான். அதனால் உங்களுக்கு காதல் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் அப்பா அம்மா முறைப்படியே திருமணம் செய்து கொள்ளலாம். வீட்டில் எப்படி சொல்கிறதுன்னு பயந்துட்டு இருக்கிறவங்க கூட நீங்கள் தைரியமாக போய் சொல்லலாம். அது எந்த தடையும் வராது. கண்டிப்பாக நடத்தி கொடுப்பார். இதுவரைக்கும் இந்த தோல்விகளை எல்லாம் தோல்வி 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 இருந்தீங்களா, அதெல்லாம் உடைத்தெறிந்து இனிமேல் வெற்றியை தரப்போகிறார். எப்படி கேது பகவான் மூணு வந்து ரொம்ப சாதகமான இடம் அவருக்கு. அந்த சாதகமான இடத்துல அமர்ந்திருப்பது உங்களுக்கு வெற்றி தான். இனிமேல் தொட்ட காரியங்கள்லாம் வெற்றி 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 தான், தோல்வி என்பதே கிடையாது. அதனால் நீங்கள் தைரியமாக எந்த ஒரு கா எதிலையும் கால் எடுத்து வைத்து இறங்கலாம். ஒரு தொழில் தொடங்கணுமா, ஒரு கடை ஓப்பன் பண்ணணுமா, செய்யலாமா, தாராளமாக செய்யுங்க. இப்பதிவில் காண இருப்பது ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மே மாதம் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த தேதியில் ஆண்டு அந்த தேதியில் இரவு பதினோரு மணி ஒரு நிமிடத்திற்கு ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுகிறது. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு இடம்பெறுகிறார். கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசி இடம்பெறுகிறார். இவர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒன்றரை ஆண்டுகள், அதாவது பதினெட்டு மாதம் அவர்கள் நம் ராசி என்ன செய்ய போகிறார், என்ன பலன்கள் கொடுக்க போகிறார், மேசம் முதல் மீன் ராசி வரையில் வாருங்கள், விரிவாக பார்ப்போம். mithuna rasi அன்பர்களே, ஒன்பதில் கும்பராசியில் ராகு பகவானும் மூன்றில் சிம்ம ராசியில் கேது பகவானும் அமைந்திருக்கும் ஒரு இடம் ரொம்ப அருமையான இடமே.
ஒன்பது என்பது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது ராகு பகவான் நமக்கு பலவிதமான நன்மைகளையும் இதுவரையில் இல்லாத கிடைக்கப்பெறாத பலவித நன்மைகளை நமக்கு வாரி வழங்கப் போகிறார். நல்லது செய்ய போகிறார். நம்ம உச்சத்துக்கே கொண்டு போகிறார். நம்ம வாழ்க்கையை தரத்தை மாற்றி நம்மளை ஒரு உச்சக்கட்டத்துக்கே கொண்டு செல்ல போகிறார். ஏன்னா நம்ம ராசியில் ஆல்ரெடி நமக்கு அதே டைம் நம்ம ராசிக்கு குரு பகவானும் வந்து அமருகிறார். அமரும்போது நமக்கு தன வரவில் ஒரு எதிர்பார்க்காத பெரிய அள மாற்றத்தை கொடுக்க போகிறார். கடன் தொல்லைகள் எல்லாம் விடுபட போகிறீங்க. எப்படி இதுவரையில் இந்த கடன் தொல்லை விடுபட்டு கடன் எல்லாம் தீர்க்க போகிறீங்க. கடன் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கையை உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்க போகிறார். ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும், வருமானம் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் செய்யும் முதலீடு தொழில் பல மடங்கு லாபத்தை ஈட்டி கொடுக்க போகிறார். அதுதான் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட். எப்படி ஒரு கோடி முதலீடுனாக்கா அஞ்சு கோடி கொடுப்பார். நூறு ரூபாய் ஒரு முதலீடுனாக்கா உடனே ஐநூறு ரூபாய் கொடுப்பார். இப்படியான ஒரு வருமானத்தை உங்களுக்கு திடீர் பண வரவை ராகு பகவான் கண்டிப்பாக அந்த பதினெட்டு மாதத்தில் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதுக்கு தகுந்த மாதிரி குரு பகவானும் அங்கே அமர்ந்திருப்பது ப்ளஸ் பாயிண்ட்டு. தடையில்லா வருமானத்துக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கொண்டு செல்வார். தொழிலில் பெரிய லாபத்தை கொடுக்க போகிறார். தொழிலை விரிவுபடுத்த போய் பல மடங்கு ஒரு பிரான்ச்சு ரெண்டு பிரான்ச்சு ரெண்டு இருந்து மூணு இப்படி தொழிலை விரிவுபடுத்த போகிறார். நூறு பேர் வேலை செய்கிற இடத்துல இன்னும் ஒரு நூறு பேர் ஆள் எக்ஸ்ட்ரா எடுப்பீங்க. ஐநூறு பேர் வேலை செய்கிற இடத்துல ஒரு அறநூறு எழுநூறு பேர் இன்னும் ஆள் எடு பற்றாக்குறைகள் வரும். ஆட்கள் எடுத்துக்கொண்டே இருப்பீர்கள். வருமானம் பெருகிக் கொண்டே இருக்கும். பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுவீங்க. பார்ட்னர்ஷிப் தொழில் கண்டிப்பாக உங்களோட ஒரு வயது மூத்தவர்களோட பார்ட்னர்ஷிப் வைத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. அது மாதிரி செய்யும்போது உங்களுக்கு பெரியவர்களால் ஆதாயம் இருக்குது. அந்த பார்ட்னர்ஷிப் தொழில் நல்லா நடக்கும். பார்ட்னருக்குள்ளே இருந்த அந்த கஷ்டங்கள்லாம் விலகி, பத்திர டாக்குமெண்ட் எதாவது இருந்தாலும் விலகி தொழில் ரொம்ப சிறப்பாக நடக்கும். தொழிலில் இது மாதிரி வருமானம் குறைய அந்த வருமானமே இனிமேல் பல மடங்கு ஐந்து மடங்காக உயரப்போகிறது. உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பில் இருந்த அடுத்து இதோ மனைவி பேரில் ஒரு தொழில் தொடங்கலாம், பிள்ளைகளை பேரில் ஒரு தொழில் தொடங்கலாம் என்றால் கண்டிப்பாக இது காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. ஒரு தொழில் தொடங்கி அதில் வெற்றியும் காண்பீர்கள். கற்பனைகள் நிறைய, இந்த மாதிரி செய்யலாமா, அந்த மாதிரி செய்யலாமா, அது செய்யலாம், இப்படியெல்லாம் ஒரு பிரம்மாண்டமான யோசனைலாம் கற்பனைலாம் பண்ணி வச்சுருப்பீங்க. அதெல்லாம் நடத்தி கொடுப்பார். ஏன்னா ஒன்பதில் இருப்பது கண்டிப்பாக நடந்தே தீரும். முன்னோர்கள் ஆசீர்வாதத்தாலும் பெரியவங்கள் ஆசீர்வாதத்தாலும் ப்ளஸ் ராகு பகவான் ஆசீர்வாதத்தாலும் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தொழில் தொடங்கலாம். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய உங்கள் அதாவது உங்களை வாழவே விடக்கூடாதுன்னு இருந்த உறவினரோ இல்லை நண்பர்களோ இல்லை அக்கம் பக்கத்தினரோ இனிமேல் அவங்களாம் இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போயிடுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் பார்த்து அவங்களே பொறாமைப்படுவாங்க, அடங்கி போயிடுவாங்க. ஸோ உங்கள் வாழ்க்கையில் இது கண்டிப்பாக நடக்கும். குடும்பத்தில் இந்த கஷ்டங்களை விலகி இனிமேல் தடையில்லா வருமானம் குடும்பத்துக்கும் கிடைக்கும். குடும்ப பெண்கள் இந்த பதினெட்டு மாதத்தில் வந்து நகை வாங்குகிற யோகம் இருக்கிறது. வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கலாம், அலங்கார பொருட்கள்லாம் வாங்கலாம். இதெல்லாம் ஒரு யோகம் நல்லா இருக்கிறது. ராகு இந்த ராகு பெயர்ச்சியால் கண்டிப்பாக குரு வாங்க இருப்பதனால் நகை வாங்கும் யோகம். இல்லை நகை அடகு வைத்திருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் ரிலீஸ் பண்ணிவிடுவீங்க. ரொம்ப நாளாக தள்ளிக்கிட்டே போது நகை மூட்டிட்டு மூக்க முடியலையே மூக்க முடியலையே இருக்குங்களா, இந்த காலத்தில் கண்டிப்பாக நகை மூட்டிடுவீங்க. அதுக்குண்டான காலம் ஓடிட்டு இருக்குது. உங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியால் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்து திருமணம் கண்டிப்பாக நடத்தி வைப்பார். திருமணம் ஆகாத ஆண்களுக்கு திருமணம் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கற்பனையில் கனவு ஒரு கற்பனை பண்ணி வச்சிருக்க, நம்ம வர வேண்டிய மனைவி இப்படி தான் இருக்க வேண்டும், இந்த வேலையில் தான் இருக்க வேண்டும் என்று கற்பனை பண்ணி வைத்திருப்பீர்களெல்லாம் அந்த கற்பனை க நிஜமாக போகிறது. கற்பனையில் நினைச்ச மாதிரியே உங்களை மனைவி வந்து அமையப் போகிறது. அதே போல் பெண்களும் மனதுக்குள்ள ஒரு கற்பனை பண்ணி வைத்திருப்பார்கள். நம்ம வர வேண்டிய கணவர் வேலையில் இருக்க வேண்டும், மத்திய அரசு வேலையிலோ ஒரு மாநில அரசு வேலையிலோ இந்த மாதிரி தான் இருக்கணுன்ற ஒரு கற்பனை பண்ணி வைத்திருப்பீர்களெல்லாம் அந்த கற்பனைக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளை கண்டிப்பாக அமைவார்கள். அதை கண்டிப்பாக ராகு பகவான் நிறைவேற்றி கொடுப்பார். தடைப்பட்டிருந்த அனைத்து காரியங்களும் விலகி சுபகாரியங்கள் கண்டிப்பாக வீட்டில் நடக்கும். அது அந்த மாற்று கருத்தும் கிடையாது. மனசுக்குள்ள அதாவது காதல் செய்பவர்களுக்கு அந்த காதலை வெற்றியை கண்டிப்பாக கொடுத்துடுவார். ஏன்னா இவருடைய வேலையை அழகு ப சந்தோஷத்தை கொடுத்து பார்ப்பது தான். அதனால் உங்களுக்கு காதல் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் அப்பா அம்மா முறைப்படியே திருமணம் செய்து கொள்ளலாம். வீட்டில் எப்படி சொல்கிறதுன்னு பயந்துட்டு இருக்கிறவங்க கூட நீங்கள் தைரியமாக போய் சொல்லலாம். அதுக்கு எந்த தடையும் வராது. கண்டிப்பாக நடத்தி கொடுப்பார். உங்களுடைய வெளிநாடு மாணவர்கள் மாணவிகளோ இல்லை கம்பெனியில் வேலை செய்பவர்களோ வெளிநாடு போக வேண்டும் என்று வேலை தேடுபவர்களும் கண்டிப்பாக வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். வெளிநாடு டூர் போகிறேன்னு நினைக்கிறவங்க கூட வெளிநாடு இந்த டூர் போகிறதுக்கு இந்த வாய்ப்பு அமைப்பாக அமைப்பு நல்லா இருக்கிறது. வெளிநாடு நண்பர்களால் ஒரு ஆதாயமும் கிடைக்கும். வெளிநாட்டு தொழில் மூலிமா செல்பவருக்கும் ஆதாயம் கிடைக்கும். வெளிநாட்டிலேருந்து வர வேண்டிய பணம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக லாபத்திலே கிடைக்கும். எதிர்பாராத பண வரவுகள், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம். அப்பா நான் நினச்சி பார்க்கவே இல்லை இந்த அமௌண்ட் வரும்னு, திடீர்னு வந்துடுச்சு இந்த அமௌண்ட். இதெல்லாம் உங்களுக்கு கண்கூட பார்ப்பீங்க, கண்டிப்பாக நடக்கும் இதெல்லாம். அதனால் வந்து ராகு பகவான் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமோ அந்த அளவுக்கு சாதகமாக இருக்கிறார். அரசாங்க வேலையை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒன்றரை ஆண்டுகளில் ராகு பகவான் வேலை கொடுத்துட்டு தான் வெளியே போவார். அரசாங்க வேலை வாங்கி கொடுத்து தான் அவர் அடுத்த பயிற்சிக்குள்ளே வாங்கி கொடுத்தா வெளியே போவார். அதனால் நீங்கள் தைரியமாக கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம். ராகு பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு பதவியில் உட்கார வச்சு அழகு பார்த்து தான் போவார். அதே போல் வேறு பதவி உயர்வுக்காரர்களும் கூட சரி, கண்டிப்பாக பதவி கொடுத்து தான் போவார். நீங்கள் அடுத்த ப்ரொமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும், சம்பளம் உயர்த்தி கிடைக்கும்.
இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். டிரான்ஸ்ஃபர் கேட்குறவங்க கூட இந்த கணவன் ஒரு இடம் மனைவி ஒரு இடம் வேலை செய்யணும், ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்கு ஒரே ஊரில் வேலை செய்யணும்னு ஐடியா இருக்கிறவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். ட்ரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக ஒரே இடத்துல வந்து வேலை செய்வீங்க, வாங்கி கொடுப்பாரு. இதெல்லாமே வந்து ஒரு க அதாவது ஒரு கனவு போல் உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி மூன்றில் இருக்கும் கேது பகவான், கேது பகவான் உங்கள் மிதுன ராசிக்கு இதுவரைக்கும் இந்த தோல்விகளை எல்லாம் தோல்வி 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 இருந்தீங்களா, அதெல்லாம் உடைத்தெறிந்து இனிமேல் வெற்றியை தரப்போகிறார். எப்படி கேது பகவான் மூணு வந்து ரொம்ப சாதகமான இடம் அவருக்கு. அந்த சாதகமான இடத்துல அமர்ந்திருப்பது உங்களுக்கு வெற்றி தான். இனிமேல் தொட்ட காரியங்கள்லாம் வெற்றி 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 தான், தோல்வி என்பதே கிடையாது. அதனால் நீங்கள் தைரியமாக எந்த ஒரு கா எதிலையும் கால் எடுத்து வைத்து இறங்கலாம். ஒரு தொழில் தொடங்கணுமா, ஒரு கடை ஓப்பன் பண்ணணுமா, செய்யலாமா, தாராளமாக செய்யுங்க. எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, தைரியமாக வாங்குங்க, துணிச்சலாக வாங்குங்க, உடனே அமைச்சு கொடுத்துவார். ஒரு வண்டி வாங்கணும் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, தள்ளினா போகுதா, வாங்கலாம், கண்டிப்பாக வாங்கலாம், அதில் வெற்றி. வீரர்கள், விளையாட்டு வீரர்களா, வெற்றி தான் உங்களுக்கு, தோல்வியே கிடையாது. எப்படி தோல்வியே கிடையாது. இப்படி பலவிதமான தடைகளெல்லாம் விரட்டி அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி பாதையை கொடுத்து போகிறார். திருமணமும் ஆகலை, தடை தடை தடைன்னு தடை போட்டுருந்தான், அந்த தடையில் கூட வெற்றி காண்பார். இந்த கமிஷன் ஏஜென்ட் புரோக்கர் செய்கிறாங்களே, அவங்களுக்கு இவ்வளோ நாளாக தொழிலே டல்லாக இருக்குதே, நடக்கலையே, ஒரு கமிஷனாக வரலையே, எது போனாலும் தடை தடை, பேச்சுவார்த்தை போனாலும் தடையாக போகுது, ஒரு ரியல் எஸ்டேட் பண்ண பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கூட தடையாகுதா, அந்த தடைகள்லாம் விலக்கிடுவார் கேது பகவான். இனி உங்களுக்கு எல்லாமே வெற்றி தான். தொழிலில் வெற்றி, புரோக்கர் வெற்றி, கமிஷன் தொழில் செய்பவர்கள் வெற்றி, ஏஜென்ட் தொழில், அதே மாதிரி க இந்த ஃபைனான்ஸ் தொழில் தடை, இந்த தடை இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு லாபத்தை ஈட்டி கொடுப்பார். தடைகளை விலக்கி வெற்றி தேடி கொடுப்பார். அதே மாதிரி பெண்களுக்கு வர வேண்டிய அம்மா வீட்டிலேருந்து வர வேண்டிய பணமோ சொத்தோ இல்லை வேறு ஏதாவது வெளியிருந்து வர வேண்டிய பணம் தடைப்பட்டு தடைப்பட்டு நிற்குதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்களா, ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு அந்த தடையெல்லாம் விலகும். நீ நினச்சதெல்லாம் கை கூடும். மூன்றில் இருக்கும் கேது பகவான் அதெல்லாம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கிற அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுப்பார். அதனால் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் இந்த ராகு கேது பகவான் உங்களுக்கு அனைத்தும் சாதகமாக முடிய போகிறது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.